காவல்துறையினரால் அடித்து கொலை செய்யப்பட்ட சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த அஜித்குமாரின் மரணம் குறித்து 9 கேள்விகளை நமது தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். முதல் கேள்வி, காவல்துறையால் கைது செய்யப்பட்ட அஜித்குமார் 24 மணி நேரத்திற்குள் நீதிபதிக்கு முன் ஏன் ஆஜர்படுத்தப்படவில்லை? இரண்டாவது கேள்வி, பல இடங்களில் அஜித்குமாரை வைத்து அடித்து துன்புறுத்திய காவல்துறை மடப்புரம் கோவில் வளாகத்திற்குள் வைத்தே தாக்கப்பட்டிருக்கிறார். அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒரு கோவிலில் விசாரணை செய்ய அனுமதி வழங்கியது யார்? மூன்றாவது கேள்வி, விரைந்து தனிப்படை அமைத்து அஜித்குமாரை விசாரிக்கும்படி மாவட்ட எஸ்பி திரு ஆஷிஷ் ராவத் வாயிலாக தலைமை செயலகத்தில் பணிபுரியும் ஒருவர் அழுத்தம் கொடுத்ததாக கூறப்படுகிறதே, யார் அவர்? நான்காவது கேள்வி, இரும்பு கம்பியால் சரமாரியாக அடிக்கப்பட்டு மிளகாய் பொடி கலந்த தண்ணீரை குடிக்கச் செய்து துன்புறுத்தப்பட்ட அஜித்குமார் மயங்கி விழுந்த பின் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்படாமல் 4 மணி நேரம் போலீஸ் டெம்போ வேனில் பூட்டி வைக்கப்பட்டது ஏன்? ஐந்தாவது கேள்வி, எளிய பின்புலம் கொண்ட இந்த இளைஞன் உயிர் வாழ்ந்தால் என்ன, இறந்தால் என்ன என்ற ஏளனமான எண்ணமா, அல்லது உயிர் பிரிந்துவிட்டது என்று தெரிந்து தடயங்களை அழிக்க காவல்துறையினருக்கு தேவைப்பட்ட அவகாசம்தான் அந்த 4 மணி நேரமா? ஆறாவது கேள்வி, சந்தேகத்திற்குரிய நிலையில் மரணம் நிகழ்ந்துள்ள காரணத்தினால் மதுரை வரை சென்று ஒரு தனியார் மருத்துவமனையில் அஜித்குமாரை சடலமாக காவல்துறையினர் பரிசோதனைக்கு ஒப்படைத்தார்கள் என்பது உண்மையா? ஏழாவது கேள்வி, இது கொலைதான் என்று ஒப்புக்கொண்ட பின்னும் அஜித்குமாரின் மரணத்திற்கு காரணமாக இருந்தவர்கள் மீது கொலை வழக்கை இப்பொழுது வரையில் ஏன் பதியவில்லை? எட்டாவது கேள்வி, அஜித்குமாரின் தம்பியான நவீனை அழைத்துச் செல்ல முயற்சித்திருக்கிறார்கள். நீதியை தடுக்கும் பொருட்டு செயல்பட்ட திமுக அமைச்சர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் மீது எப்பொழுது வழக்கு பதிவு? ஒன்பதாவது கேள்வி, இதுவரை திமுக ஆட்சியில் 24க்கும் மேற்பட்ட காவல் நிலைய மரணங்கள் நிகழ்ந்துள்ள நிலையில் இதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதுதான் முதல்வரின் வேலையா? இதற்கெல்லாம் முதல்வர் தார்மீக பொறுப்பேற்றுக் கொள்வது எப்பொழுது? குறைந்தபட்சம் நமது தலைவரின் கேள்விக்கு பதில் அளிக்கவாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு திராணி இருக்கிறதா?